ஹாய் ஹலோ, இன்றைக்கி வந்து வெயிட் லாஸுக்கான ஒரு பவுட்ரு தான் பண்ண போகிறோம். இது எப்படி எடுத்துக்கலான்ட்டு பார்க்கலாம், என்னென்ன வேணுங்கிறதையும் பார்க்கலாம். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். இதுக்கு வந்து மூணே பொருள் தான். வெந்தயம், கருஞ்சீரகம், ஓமம். மூணுமே தனித்தனியாகவும் நமக்கு பெனிஃபிட் நிறையா இருக்குது, மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது. மூணும் சேர்ந்து எடுக்கும்போது நல்லாவே இதாகும். நான் வந்து கருஞ்சீரகம் வெந்தயமும் சம அளவு எடுத்திருக்கேன். ஓமம் மட்டும் 50 கிராம் தான் எடுத்திருக்கேன், பாதி. நீங்கள் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதில் வந்து கருஞ்சீரகம் வெந்தயம் சம அளவு எடுத்தீங்கன்னா ஓமம் மட்டும் அதில் பாதி எடுத்துக்கோங்க. தனித்தனியாக இதை வந்து நல்லா வாணலையில் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு வெந்தயம், கருஞ்சீரகம், ஓமம் மூணையுமே தனித்தனியாக நல்லா வறுத்துருக்கணும். வறுத்து ஆற வச்சதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் மூணையுமே இப்படி தான் தனித்தனியாக வறுத்துட்டு ஆற வச்சேன். இது வந்து pcod சரியாகும், நீர்க்கட்டி பிரச்சனை, சுகரு கண்ட்ரோலில் வர்றதுக்கும், கொலஸ்ட்ராலுக்கு ஹெச்டிகள் கொலஸ்ட்ரால் ரெடியூஸ் ஆகும், ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும், வெயிட் லாஸ்க்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணும், ஸ்டொமக் நல்லா க்ளீன் ஆகும், வயிறுலாம் நல்லா க்ளீனாக இருக்கும். இந்த இதை வந்து நல்லா எடுத்துக்கலாம். டெய்லி நைட்டு வந்து இது ஒரு ஸ்பூன் எடுக்கிற மாதிரி இருக்கும். நைட்டு சாப்பிட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி சுடு தண்ணியில் ஒரு ஸ்பூன் கலந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இது நல்லாவே எல்லாத்துக்குமே பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த மருந்து தான் எடுத்துகிட்டு ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். காற்று போகாத ஒரு டப்பாவை போட்டு டைட்டாக மூடி வச்சுக்கலாம். டெய்லி நைட் எடுக்கும்போது நல்லா வெயிட் லாஸ் இருக்கும், நல்லா தூக்கம் வரும், மாதவிடாய் பிரச்சனை எல்லாமே இது வந்து சரியாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறேன். ஓகே, பாய். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.